ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஆம்கோல் முன்பகுதியை தான் கட் பண்ண போகிறோம். அதுக்காக நான் கையோட அளவை மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதை வெட்டி எடுத்துக்கலாம். நான் இந்த வீடியோவை பொறுமையாக தான் காமிச்சிருக்கேன், ஏன்னா நிறைய பேருக்கு தெளிவாக புரியணுன்றதுக்காக. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க, அப்போ தான் தெளிவாக புரியும். நம்ம கையை ஃபஸ்ட்டு கரெக்டாக வெட்டி எடுத்துக்கலாம். வெட்டி எடுத்த பின்னால் பாருங்கள், இப்போது முன்பக்கம் ஆம்கோலை நம்ம மார்க் பண்ணாமையே கட் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் பாருங்கள். இப்போது நம்ம கீழே எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிற 1 இன்ச் துணியை தள்ளி வச்சுக்கணும். பாருங்கள், இது மாதிரி 1 இன்ச் தள்ளி வச்சு கரெக்டாக உள்பக்கம் இருக்க துணியெல்லாம் நீவி விட்டுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக ஈவனாக வரும். பாருங்கள், அவ்வளோதான். நம்ம இதே அளவில் நம்ம துணியை கட் பண்ணி எடுக்க போகிறோம். இதுக்கு மார்க்கே தேவை கிடையாது. அவ்வளோதான். பாருங்கள், நான் மார்க் பண்ணவே இல்லை, அப்படியே தான் கட் பண்ண போகிறேன். அவ்வளோதான், முன்பக்கம் ஆம்கோலை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இது மாதிரி கட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டவுட்டே வராது, கிளியராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போது நம்ம எக்ஸ்ட்ரா மேலே ஒரு நாச் போட்டுக்கிட்டு கீழே முன் பக்கத்துக்கு ஒரு நாச் போட்டுக்கிறோம். ஏன்னா அப்போ தான் மறக்காமல் இருக்கும், அதுக்காக தான். அவ்வளோதான், நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.